ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ கம்பு பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதான் எங்கள் வயல். வயலில் வந்து கம்பு விதைச்சிருக்கோம். இது ஆடி பட்டத்தில் விதைக்கிறது. இது ஒரு மானாவாரி பயிர். மானாவாரி அப்படின்னா மழை பெஞ்சால் மட்டுமே அது விளைஞ்சிரும். அதுக்கு தகுந்தா போல் வந்து இடையில இடையில வந்து மழை கரெக்டாக பெஞ்சிரும். பாருங்கள், இப்போ கம்பு வந்து முளைஞ்சி பெரிய பயிராகி பூ வச்சிடுச்சு. எப்படி பாருங்கள், இப்போ இது எப்படி வந்து இதுலேருந்து கம்பு வந்து விளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எப்படி க்ரீனிஷாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இது வந்து அதிக தண்ணி தேவைப்படாது. ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒரு மழை பெஞ்சாலே போதும். இந்த டைமில் வந்து மழை பெய்யுன்றதுனால இதுக்கு நம்ம தண்ணி அதிகமாக கட்ட தேவையில்ல. நல்லா சூப்பராக விளைஞ்சிரும். இப்போ பாருங்கள், இது பூவு. பூவுலேருந்து எப்படி கம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது கம்பு வந்து பாதி அளவுக்கு வந்து விளைஞ்சிடுச்சு. உங்களுக்கு தெரியும், அதில் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள் கலரு. நல்லா கிட்ட காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கம்பு வர ஆரம்பிச்சிடுது. ஸோ இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து இது நல்லா விளைஞ்சிரும். அப்போ இந்த கருதெல்லாம் வந்து அறுத்து எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், அறுத்து காய வச்சு மிஷினில் வந்து அடித்து அப்புறம் திரும்ப கொண்டு போயிட்டு போட்டுருவாங்க விலைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.